பத்திரிகையாளர் முனைவர் ராதாகிருஷ்ணன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் திரு ஆர்கே.
ஆ வணக்கம் தம்பி.
வணக்கம். இப்ப இந்த operation sindoor என்னென்ன மாதிரி செய்திகளை உலகுக்கு சொல்லுது, என்ன விஷயங்களை நாம புரிஞ்சுக்கலாம் அடிப்படையா?
இதுல வந்து இப்போ ஒன்பது இடங்களை தாக்குது, ஒன்பது இடத்துல தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதில் என என்னை பொறுத்தளவில் வந்து பாவல்கோட்டில் நடந்த தாக்குதல் தான் என்னை பொறுத்தளவில் ஒரு முக்கியமான தாக்குதலாக கருதுகிறேன். அது வந்து லஷ்கர் தாய்பானுடைய ஹெட் குவார்டர்ஸாக இருக்கின்ற ஒரு இடம். அங்க வந்து அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளால யாரும் பெரிதாக இல்லை என்றால் கூட அது நம்மளுடைய அந்த பெனிட்ரேஷன் கெப்பாசிட்டியை காமிக்குது. ஏறத்தாழ ஒரு நம்முடைய எல்லையிலிருந்து இருநூத்தம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டு பாதுகாப்பாக போய் அங்கே குண்டுமழை பொழிந்து விட்டு திரும்பி வரக்கூடிய ஒரு இடத்தில் வந்து இந்தியா இருக்கிறது என்றது மிக தெளிவாக தெரிகிறது. அதுல என்னை பொறுத்தளவில் வந்து அது நிறைய லெசன்ஸ் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கறதாக நான் காண்கிறேன். அதாவது எங்கெல்லாம் பாகிஸ்தானுடைய ஏர் டிஃபென்சஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறது என்றெல்லாம் நமக்கு கற்று கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து இது ஏதோ ஒரு பிரைமர் மாதிரி தான், பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரைமர் போடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன். ஏனென்றால் பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய அந்த பேக் போனை வந்து உடைக்காவிட்டால், சிதைக்காவிட்டால் நிச்சயமாக மறுபடியும் இது மாதிரி தாக்குதல் நடக்கும் என்பதுதான் முற்க பிற்கால முன்னாடி இருந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நான் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடக்கிறோம் நடத்துகிறோம். அதன் பிறகு வந்து மறுபடியும் வந்து ஒரு எல்லை தாண்டிய பயங்கரவாதம் வந்து நடக்கிறது. அதுதான் புல்வாமா. புல்வாமாவுக்கு பிறகு பிறகு வந்து ஒரு பாலாகோட்டில் நாம் வந்து குண்டுமழை பொழிந்து அங்கே இருக்கின்ற அந்த ட்ரைனிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் காலி பண்ணுறோம். அதன் பிறகு மறுபடியும் ஒரு டெரரிஸ்ட் ஸ்ட்ரைக் வந்து இந்த அளவுக்கு வந்து பஹல்காமில் நடக்கிறது. அப்போ இதற்கு எல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாகிஸ்தான் ராணுவம் தான். பாகிஸ்தான் ராணுவம் தூண்டி விடுகின்ற அந்த தீவிரவாதிகள். இது வந்து பாகிஸ்தான் ஸ்டேட்டுக்கும், அதாவது அங்க இருக்கின்ற பிரதமர் இல்லை என்றால் பாக்கி இருக்கின்ற அரசியல்வாதிகள் அவர்களுக்கும் இதற்கும் பெரிய தொடர்பு கிடையாது. ஆனால் அங்க இருக்கிற அந்த எல்இடி என்ற அந்த அமைப்பு வந்து இன்னைக்கு வந்து அரசியல் கட்சியாக பரிணமித்து பரிணமித்து அதுவும் பல விஷயங்களை அங்கே செய்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் எல்இடி வந்து ஒரு ப்ரோஸ்கிரைப்ட் ஆர்கனைசேஷன், அதாவது பாகிஸ்தான்லேயே வந்து பேன் பண்ணப்பட்ட ஆர்கனைசேஷன். அந்த ஆர்கனைசேஷனே வந்து ஒரு நாலு நாளைக்கு முன்னால ஒரு பெரிய ஒரு ப்ரொசஷன் நடத்தும் போது அதனுடைய பொருள் எல்லாம் நமக்கு என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான் ராணுவம் வந்து இவர்களோட கூட இருக்கிறார்கள், இவர்களை வைத்துத்தான் இந்தியாவில் தாக்குதல் நடத்த போகிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் தெரிகிறது. அப்போ பாகிஸ்தானுடைய அந்த ராணுவத்தை சிதைக்க வேண்டும். அதற்கான வழிகள் நம்ம என்னெல்லாம் செய்ய முடியுமோ நிச்சயமாக அது அனைத்தும் செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய கருத்து.
இதுல இந்த தாக்குதல் தொடர்ந்து நடக்கும் ஒரு வார்த்தையை கூட நீங்க குறிப்பிட்டீங்க, பாகிஸ்தானோட பேக் போனை நம்ம சிதைக்கலைன்னா இது மீண்டும் மீண்டும் நடக்கும்னு. இப்ப பாகிஸ்தானுடைய பேக் போனை சிதைக்கிறது இல்ல அதை மட்டுப்படுத்துறதுனா என்ன நடவடிக்கை தேவைப்படுதுன்னு நாம புரிஞ்சுக்கலாம்.
என்னை பொறுத்தளவில் வந்து அவங்களுடைய அந்த ராணுவ பலத்தை குறைக்கிறது என்றது அவங்களுடைய ஸ்ட்ரைக் டிவிஷன்ஸ் இருக்கிறது. ரெண்டே ரெண்டு ஸ்ட்ரைக் டிவிஷன்ஸ் இருக்குது. அந்த டிவிஷன்ஸினுடைய அந்த கருத்தை வந்து முழுக்க முழுக்க நாம் சிதைக்க வேண்டும். சியால்கோட் பேஸ் பிப்டீன் கோரினுடைய அந்த எல்லா கேப்பபிலிட்டியும் நம்ம வந்து டெஸ்ட்ராய் பண்ண வேண்டும். அதே மாதிரி பிஓகேயில் இருக்கின்ற ரெஜிமெண்ட்ஸினுடைய கேப்பபிலிட்டி எல்லாமே டெஸ்ட்ராய் பண்ண வேண்டும். இதற்கு என்னெல்லாம் தேவைப்படுகிறதோ அது அனைத்து நடவடிக்கைகளும் இந்தியா எடுக்க வேண்டும் என்றதுதான் என்னுடைய ஒரு வற்புறுத்தலாக இருக்கும். ஏனென்றால் இதுவரை இது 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 ஒரு பீஸ் மீல் மெஷராக நான் தான் நான் பார்க்கிறேன். நிச்சயமாக இது பெருசாக என்னை பொறுத்தவரை வந்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அந்த நடவடிக்கைக்கு இந்த இங்கே ஒரு பெரிய ஒரு பில்டப் கொடுத்து அதன் அதற்கு ஒரு பெரிய பப்ளிசிட்டி தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது தான் வேதனையாக இருக்கிறது. ஏனென்றால் இது வந்து தொடர் நடவடிக்கையாக இருக்க வேண்டும். அந்த தொடர் நடவடிக்கை அடுத்த கட்டமாக என்ன செய்வார்கள் என்பது நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்றதுதான் என்னுடைய வலியுறுத்தல்.
இப்போ பாகிஸ்தான் தரப்புல இருந்து இதுக்கு என்ன பதிலடி கொடுப்போம் அப்படின்னு அவங்க பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் சொல்லியிருக்காரு. என்ன பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க திரு ராதாகிருஷ்ணன்?
இல்ல, அங்க சபாஸ் ஷெரீஃப் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாதுங்க. அது ஒரு பாவை. அந்த பாவை உட்கார்ந்து என்னென்ன ஆர்மி சொல்லுதோ அதெல்லாம் தலையாட்டி சொல்லிக்கொண்டே இருக்கும். அவர்களுக்கு அனைவருக்கும், அதாவது அங்க இருக்கிற வெளியுறவுத்துறை அமைச்சரானாலும் சரி, அங்க இருக்கின்ற மீடியா அமைச்சரானாலும் சரி, அங்க இருக்கின்ற இந்த முன்னாள் அமைச்சர்கள் ஆனாலும் சரி, இன்றைக்கு காலையில வந்து நான் ஹீனா ரபானிகார் என்ற நபரை வந்து நான் இதுல பார்த்தேன். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆஹ் இதுல அல் ஜசீரா பார்த்தேன். அவர்கள் எல்லாம் வந்து இந்தியா ஒரு ரோக் ஸ்டேட்டு, இந்தியா வந்து எல்லையை தாண்டிய தாக்குதல் செய்து கொண்டிருக்கிறது, இதுல கொல்லப்பட்டவர்கள் அனைவர்களும் வந்து சிவிலியன்ஸா இருக்கார்கள், அதனால நாங்க வந்து பதில் தாக்குதல் நடத்து நடத்துவோம் என்று அந்த நேரட்டிவ் வந்து உலகத்தில் எல்லா இடத்துலையும் பில்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த அதற்கு நாம் வந்து ஒரு கவுண்டர் நேரட்டிவை வந்து உலகத்து அளவில் நம்ம வந்து ஒன்று பில்ட் பண்ண வேண்டும். நிச்சயமாக பதில் தாக்குதல் இருக்கும். ஏனென்றால் அங்கேயும் இந்த ஆப்டிக்ஸ் தேவைப்படுகிறது. இல்லை என்றால் அங்கே இருக்கின்ற ஆர்மி சீஃப் அசீம் முனீர் என்ற ஆர்மி சீஃபினுடைய அந்த நாட்கள் இல்லை இல்லை என்றால் இதோட குறைந்து விடும் என்று நான் கருதுகிறேன். அவர்கள் அருகில் இருக்கின்ற நபர்களை வந்து அந்த ஆளை போற்று போற்றுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆன்டி இந்தியா ஃபீலிங்கோட பயணிக்கின்ற அந்த ஆன்டி இந்தியா கருத்துக்களை வந்து அனைவரையும் திணித்து பயணிக்கின்ற ஒரு நபராக அங்க இருக்கின்ற ஆர்மி சீஃப் இருக்கிறார். அப்போ அவருடைய he has to be seen as doing something, அவரை ஏதோ செய்யறதாக அந்த மக்களுக்கு காண்பிக்க வேண்டும். அந்த ஒரு கட்டாயம் அவருக்கு அவருக்கு இருக்கிறது. அதை நிச்சயம் செய்வார். அது என்னவா இருக்கும், அது அங்கிருந்து பிளேன் தாக்குதல் நடக்குதா, இல்லைன்னா அவங்கள்ட்ட மிசைல்ஸ் இருக்கு, அந்த மிசைல்ஸை இங்க இந்தியாவை பார்த்து லான்ச் பண்ணுவாங்களா எனக்கு நமக்கு தெரியாது. ஆனால் இந்தியா தயாரோட தான் இருக்கிறது. இந்தியாவுக்கு வந்து ஆன்டி அந்த மிசைல் கேப்பபிலிட்டி இருக்கு. நிச்சயமாக நாம் அதுக்கு அது அதற்கான அடுத்த தயாரிப்பில் இருப்போம் என்று நான் நம்புகிறேன்.
நன்றி திரு ஆர்கே. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களையும் பார்வைகளையும் முன்வைத்தமைக்கு.